இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஆல்ரெடி நான் நிறைய லைனிங் ப்ளவுஸ் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க இது எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதில் வந்து கை வந்து குட்டை கையாக இருக்குது. நம்ம வந்து அவங்க கை வந்து அளவு எடுத்திருக்கோம். அது எவ்வளோ வைக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் அந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இப்போ முதல்ல எப்போவுமே நம்ம லைனிங் பீஸ் கட் பண்ணிடலாம். இப்போ துணியை வந்து நல்லா அயன் பண்ணிவிட்டு பிரிச்சுக்கிறோங்க. இப்போ ரெண்டு பீஸாக இருக்குது. வந்து கடையில் கொடுக்குறது வந்து இந்த மாதிரி ரெண்டு வரும். இப்போ வந்து அதை வந்து நம்ம நாலாக மடிச்சுக்கலாம். கைக்கு வந்து கரெக்டாக கிராஸ் இல்லாமல் நீட்டாக மடிச்சுக்கிறோங்க. எவ்வளோ சுருக்கம் இருக்குது அப்படிங்கிறத, அதாவது ஏற்ற இறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து தைக்கிறதுல போயிடும் இந்த கிராஸ் வந்து. இப்போ இது வந்து அரை இன்ச்சு வந்து நான் தையலுக்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை அப்படியே நம்ம வச்சு திருப்பிடலாம். கீழே எவ்வளோ ஏற்ற இறக்கம் இருக்குது அதை வந்து பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக தேவையான அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ கீழே வந்து அளவு எடுக்க வேண்டாம். இப்போ மேலே வந்து அவங்க வந்து 10.5 இன்ச்சு கை கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எடுத்த இறக்கம் வந்து 10.5 இன்ச்சு. அப்போ மேலே வந்து அளவோடு சேர்த்து நம்ம 11 இன்ச்சு எடுக்கணும். அரை இன்ச்சு மேலே வந்து கீழே வந்து தையலுக்கு தேவையில்ல, ஆல்ரெடி நம்ம எடுத்துட்டோம் தைக்கிறதுக்கு. இப்போ 11 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ இதில் வந்து 10.5 இன்ச்சு அளவு, அரை இன்ச்சு வந்து தையலுக்கு உள்ளது. அந்த லென்த் அப்படியே எடுத்துக்கிறோங்க. 8 இன்ச்சு, 8.25 இன்ச்சு இருக்குது. அந்த 8.25லேருந்து கரெக்டாக 3.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க ஆம்கோல் அளவு. இப்போ இவங்களுக்கு வந்து கை சுற்றளவு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இதிலே வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம இந்த சுற்றளவு பார்த்துட்டு அவங்களுக்கு கரெக்டாக 5 தான் கை சுற்றளவு வரும். அந்த 5க்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். 7.5 இன்ச்சு வரும் ஆம்கோல் அளவு வந்து. அந்த 7.5 இன்ச்சையை மார்க் பண்ணிக்கிறோங்க. அதுக்கு நம்ம எந்த ஆம்கோல் அளவு எடுத்திருக்கோமோ அதுலேருந்து கரெக்டாக இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம இந்த ஷோல்டருக்கு எடுத்திருக்கோமே அதுலேருந்து கரெக்டாக அதை மார்க் பண்ணி அதில் கொண்டு வந்து அந்த 3.5 இன்ச்சில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க.
இதில் வந்து அப்படியே கை குடஞ்சி விட்டுறதுக்கு அப்படியே கொண்டு வந்து கரெக்டாக அதில் விட்டுருங்க கை அளவு எடுக்கிறது. இப்போ நம்ம எடுத்துருக்கிறது வந்து நான் இது வந்து 5 வந்து கை சுற்றளவு கீழே வந்து எடுத்திருக்கேன், மேலே வந்து 7.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். அது கரெக்டாக வரும் உங்களுக்கு வந்து அளவு வந்து. இதில் வந்து ஆம்கோல் அளவுலாம் நமக்கு தேவையில்லை, ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து இதில் தேவையில்லை. லைனிங் பீஸ் அப்படிங்கிறதுனால நான் தைக்கும்போது தான் குடஞ்சி வெட்டுவேன். அதில் வரைகிறது மாத்திரம் சேர்த்து வரைஞ்சிருக்கேன். இப்போ அவங்களோட ஆம்கோல் அளவு வந்து நீங்கள் இதில் உங்களுக்கு நான் வளைச்சி காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இந்த ப்ளவுஸை விட அவங்க வந்து ஒரு 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு வந்து லூஸ் கேட்டிருக்காங்க, ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு. அதனால அதை கரெக்டாக வச்சு இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இழுத்து பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. கரெக்டாக கொஞ்சம் பொறுமையாக வச்சு ஃபுல்லாக இழுத்து பாருங்கள் எவ்வளோ தேவைப்படுதுன்னு. இப்போ 1/2 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்குது. நமக்கு வந்து நம்ம வந்து 7.5 இன்ச்சு எடுத்திருக்கோம், 7.25 இன்ச்சுக்கு வந்திருக்கு. அது கரெக்டாக வரும் உங்களுக்கு அந்த தையலோடு சேர்த்து. எத்தனை தையல் தேவை அத்தனைக்கு வந்து நமக்கு வந்து துணி இருக்குது. இப்போ இதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ சிசர் கட் ஒன்று போட்டுருங்க இதில் வந்து. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து மேலே எப்போவுமே இந்த இடத்த வந்து கட் பண்ணிடாதீங்க, நமக்கு வந்து தேவைப்படும். அதுக்கு வந்து இப்போ மடிச்சடிக்கிறதுக்கு தேவையான அளவு வந்து இதை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. ஆம்கோல் அளவு எங்கே எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து அதையும் கட் பண்ணிக்கிறோங்க. அப்போ தான் உங்களுக்கு மாறாமல் இருக்கும். இப்போ முதுகு பகுதி கட் பண்ணிடுவோம். இப்போ இது வந்து மெயின் பீஸ் வந்து நிறைய இருக்குது, அதனால் நான் அப்படியே லைனிங் கம்மியாக இருக்குது. 3/4 ப்ளவுஸ் எடுத்ததுனால அதனால நான் வந்து லைனிங் வந்து கணக்காக எடுத்துக்க போகிறேன். கரெக்டாக மெயின் பீஸில் வந்து இறக்கத்துக்கு தேவையான அளவு வந்து எடுத்துக்குவோம். இப்போ ப்ளவுஸோட உயரம் பார்த்துக்குருவோம். மேலே கரெக்டாக ஷோல்டர்லாம் தையலோடு சேர்த்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. 14.5 இன்ச்சு இருக்குது. 14 இன்ச்சு ப்ளவுஸோட இறக்கம், 1/2 இன்ச்சு வந்து தையலுக்கு. அப்போ மொத்தமாக நீங்கள் எடுக்கும்போதே 14.5 இன்ச்சு எடுத்துருங்க. கீழே வந்து இறக்கம் தேவையில்லை, நம்ம மெயின் பீஸை வச்சு மடித்து அடிக்க போகிறதுனால நமக்கு தேவையில்லை. கழுத்து வந்து 2.5 இன்ச்சு அவங்களுக்கு. இப்போ அவங்க வந்து ஷோல்டர் தான் வந்து 2 இன்ச்சு ஷோல்டர் தான் வந்து கேட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம வந்து 2.5 எடுத்தோம்னா போதும், ரொம்ப பெருசு வேணாம் அப்படின்ட்டாங்க. ஷோல்டர் வந்து ரொம்ப வளைவு வந்து சின்னதாக வேணும் அப்படின்னு. அப்போ நமக்கு வந்து தச்சு முடிக்கும்போது 2.5 எடுத்தோம்னா இந்த பக்கம் 1/4 இன்ச்சு இந்த பக்கம் 1/4 இன்ச்சு போகுதுன்னா கரெக்டாக 2 இன்ச்சு கிடைக்கும். இப்போ இறக்கம் வந்து கரெக்டாக 6 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அவங்களோட ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இப்போ இதை ரெண்டாக மடித்து போட்டு இடுப்பு சுற்றளவு எடுத்துக்கிறோங்க. ப்ளவுஸோட அளவு வந்து ப்ளவுஸ் வந்து ஆல்ரெடி நமக்கு வந்து லூஸ் கேட்டிருக்காங்க. அதனால் இந்த ரெடி அளவு எடுக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி அரை இன்ச்சில் எடுத்துக்கிறோங்க. இது ப்ளவுஸோட மொத்த அளவு, இது வந்து டாட் பிடிக்கிறதுக்கான அளவு. இப்போ எப்போவுமே லூஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி எடுத்துக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து பார்த்துக்கிறோங்க, எவ்வளோ நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு. 9 இன்ச்சு எடுத்திருக்கோம். அந்த 9ல் வந்து சேர்த்துருக்கோம். வந்து எவ்வளோ சேர்த்துருக்கோம்னா கரெக்டாக 2 இன்ச்சு வந்து சேர்த்துருக்கோம் எக்ஸ்ட்ரா வந்து. இது வந்து தையலுக்கு உள்ள துணி வந்து. இப்போ நெக் அளவு எடுத்துக்கிடுவோம். கீழே நம்ம இறக்கம் வைக்கல, அதனால கரெக்டாக கீழே அளவு வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இந்த இறக்கத்தை வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக 9.5 இன்ச்சு இருக்குது. இந்த 9.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. எப்போ நம்ம வந்து அரை இன்ச்சு ஏற்றி வைப்போம். இவங்க வந்து அரை இன்ச்சு கீழே இறக்கம் கேட்டிருக்காங்க. அப்போ 10 இன்ச்சு அளவு வந்துடும். அந்த 9.5 இருக்கிறத அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. தச்சு திருப்பும்போது கரெக்டாக 10 இன்ச்சு வந்துடும். அதனால அந்த 9.5 வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த 2.5 எடுத்துருக்கோமே, இந்த 2.5லேருந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை வந்து கரெக்டாக 9.5 ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அவங்க அதை விட ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கம் கேட்டிருக்காங்க. தச்சு திருப்பும்போது நமக்கு வந்து அரை இன்ச்சு வந்து இறங்கிரும். இதில் வந்து மெயின் என்னென்னா ஷோல்டர் தான் மெயின். வந்து கரெக்டாக 2.5 இன்ச்சுன்னா கரெக்டாக 3 இன்ச்சு வைங்க. 2 இன்ச்சு வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கரெக்டாக வந்து 2.5 இன்ச்சு வைங்க போதும். தச்சு முடிச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து அரை அரை கால் கால் இன்ச்சு அந்த பக்கம் போனதுக்கப்புறம் அளவு கரெக்டாக வந்துடும். அவங்க ஷோல்டர் தான் வந்து ரொம்ப கம்மியாக கேட்டிருக்காங்க. தைச்சதுக்கப்புறம் 2 இன்ச்சு ஷோல்டர் இருந்தால் போதும்னு இருக்காங்க. அப்போ 2.5 வச்சிங்கன்னா கரெக்டாக வரும். நெக் இறக்கம் 9.5, தச்சு முடித்தா கரெக்டாக 10 இன்ச்சு வரும். நமக்கு வந்து இறக்கம் வந்து தைச்சதுக்கப்புறம் அரை இன்ச்சு வந்து இறங்கும். இப்போ இதில் வந்து ப்ளவுஸோட அளவு வந்து ஆம்கோல் அளவு இழுத்து பார்த்துக்கணும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இந்த தையலுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சியை விட்டுருங்க. அதிலிருந்து ஷோல்டர் வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வருது அப்படின்னு. கரெக்ட் கடைசி தையலில் வந்து போட்டுக்கிறோங்க. நமக்கு இந்த அளவும் வந்து எவ்வளோ ஆம்கோல் உயரம் இருக்குது அப்படிங்கிறத வந்து ரெடி அளவு பார்த்தோமே, ப்ளவுஸோட ரெடி அளவு அதை வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்ததை விட அரை இன்ச்சு அவங்க மேலே சேர்த்து எடுத்திருக்காங்க. 5.5 வச்சுருக்காங்க ஆம்கோல் அளவு. நான் வந்து 6 இன்ச்சு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் அவங்க மாற்றம் பண்ணி கொடுத்தோம்னா நமக்கு ப்ளவுஸ் எவ்வளோ நீட்டாக வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மாற்றிக்கலாம். இப்போ அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. இப்போ அதை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ரவுண்டு மாத்திரம் கரெக்டாக வெட்டும்போது இந்த மாதிரி ரவுண்டாக வெட்டிடுங்க. ஷோல்ட்ரு கம்மியாக போடும்போது இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும்.
இப்போ நமக்கு வந்து முதுகு பகுதி கட் பண்ணியாச்சு. அதை அப்படியே கிராஸ் கட்டிங்க்கு அதை மாற்றி போட்டுக்கிறோங்க. எவ்வளோ வருதோ அதை அளவு கரெக்டாக போட்டுக்கிறோங்க. ஷோல்டர் வந்து அகலம் இல்லாமல் கரெக்டாக வந்து அதை வந்து பார்த்துக்கிறோங்க. ஃப்ரண்ட்டு கழுத்து வந்து இது காட்டன் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால இழுத்து கொடுக்காது. நல்லா 6.5 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அதுக்கு வந்து இந்த 6.5 இன்ச்சுக்கு நம்ம எடுத்துருக்க அளவுலேருந்து அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இதை வந்து கரெக்டாக ஒட்டலை, அதாவது தள்ளி வந்துடக்கூடாது. கரெக்டாக ஷோல்டரோடு சேர்த்து அந்த துணியோடு சேர்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க. 2.5 இன்ச்சுனா 2.5 தான் அதில் வரணும், எக்ஸ்ட்ரா வந்துடாமல். இப்போ அவங்ககிட்ட வந்து ப்ளவுஸோட அளவு இந்த அளவு இருந்தது. நம்ம வந்து லூஸ் வச்சுருக்கனால மாம்கோல் அளவு இங்கே வரும். இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இப்போ நீங்கள் இந்த இதுலேயும் வந்து கரெக்டாக ஆம்கோல் அளவு வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை நம்ம முதுகு பகுதியை எடுத்துடலாம். கரெக்டாக உள் வாங்கி ஒரு 1/4 இன்ச்சு, ரொம்ப இல்லை, ஒரு 1/4 இன்ச்சு குடஞ்சி விட்டுற அளவுக்கு இது பண்ணுங்க போதும். அது அப்படியே ரவுண்ட் போட்டுருங்க. இப்போ அதை அப்படியே ஃப்ரண்ட்டை வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இதில் வந்து இறக்கம் ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம வந்து இறக்கத்தை வந்து மாற்றிக்கணும். பட்டி வந்து ரொம்ப பெரிய பட்டியாக போட்டிருக்காங்க. இவ்வளவு போட்டோம்னா கப் சைஸ் வந்து மேலே ஏறிடும். இதுதான் அவங்களோட ப்ளவுஸோட இறக்கமே. இப்போ நம்ம வந்து இறக்கத்தை மாற்றிக்கணும். 11.5 இருக்குது. கரெக்டாக 13.5 இன்ச்சு வைங்க. 13 இன்ச்சு இறக்கமும் 1/2 இன்ச்சு தையலுக்கும். இப்படி இதில் தான் நமக்கு வந்து மாற்றணும். அந்த அளவு வந்து துணியும் அவ்வளோதான் உங்களுக்கு இருக்குது. இந்த ரெண்டு எங்கனக்குள்ளே வந்து 2 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் 2 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இது வந்து பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கானது. இந்த 2 எடுத்ததுலேருந்து கரெக்டாக 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த 4 இன்ச்சுக்கு கரெக்டாக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. இதுக்கு வந்து கரெக்டாக அந்த மாதிரி அளவு பார்த்துட்டு இப்போ இந்த 2 இன்ச்சு சைடு ஆம்கோல் எதுக்கு பட்டி ஜாயின் பண்ணுறோமே அதுக்கும் வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. அப்போ ஜாயிண்ட் இல்லாமல் இந்த ஓப்பன்லாம் கரெக்டாக உள்ளே போயிடும். எங்கெங்கே துணி பத்தலையோ அது வந்து நம்ம எடுக்கும்போது உள்ளே போயிடும். இப்போ அவ்வளோதான் ஃப்ரண்ட்டும். இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். அவங்கள்ட்ட இறக்கம் வந்து கரெக்டாக 11.5 இன்ச்சு இருந்துச்சு. 11.5 வைக்கக்கூடாது. 11.5 வச்சோம்னா அது ரொம்ப சின்ன பிள்ளைக்கு வைக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து பாதியில் நிற்கும். உங்களுக்கு வந்து பட்டி ரொம்ப பெரிய பட்டியாக போட்டிருக்காங்க.
கரெக்டாக உள்வாங்கி அதை 2.5 இன்ச்சு அளவுக்கு வந்து கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு வந்து ஃப்ரண்ட்டும் கட் பண்ணியாச்சு. இப்போ பட்டி கட் பண்ணிடுவோம். இதில் உள்ளதை கொக்கி பட்டிக்கு மாத்திரம் எடுத்துக்குவோம். இது கழுத்து பீஸ் தேவையில்லை. துணியும் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா நான் வந்து இதுக்கு வந்து பைப்பிங் வைக்க போகிறேன் சாரீ கலரில் வந்து. இப்போ இந்த பட்டியை வந்து வளையம் பக்கம் இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இது பட்டியோட ரெடி அளவு. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்து எடுத்துக்கிறோம். ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு இந்த லூஸ் கேட்டிருக்கிறதுனால அதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து பட்டி போடக்கூடாது. நம்ம இது வந்து 4.5 5 இன்ச்சு பட்டி இருக்குது, அவ்வளோ தேவையே இல்லை நமக்கு. இப்போ இதை வந்து உங்களுக்கு மடித்து தைக்கிற அளவுக்கு வந்து அதில் துணி நிறைய இருக்குது. அதனால் சும்மா லைட்டாக இதில் வந்து வளைவு மாத்திரம்தான் நான் போட்டு வைக்க போகிறேன். நான் அளவு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு. இப்போ இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு வந்து தையலுக்கு போயிடும். கீழே வந்து எவ்வளோ இறக்கம் வைக்கிறது, இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு 3.5 இன்ச்சு பட்டி வச்சோம்னா போதும். 3.5 3 இன்ச்சு பட்டி வச்சோம்னாலே போதும். இப்போ இதை வந்து அவங்கள்ட்ட 5 இருக்குன்னா நம்ம 1.5 இன்ச்சு வந்து இறக்கியிருக்கோம். இதை அப்படியே மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு இங்கே ஒரு கட் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு சிசர் கட் போட்டுருங்க. நம்ம மெயின் பீஸை வச்சு திருப்பிட்டு இந்த மேலே உள்ளது போயிருச்சு, மேலே உள்ளது தையலுக்கு போயிடும். இப்போ மேலே உள்ளது வந்து இந்த இது வந்து தையலுக்கு போயிடும். இப்போ கீழே இருக்கிறது கீழே நம்ம ஆல்ரெடி மடித்து விட்டுருக்கோம் உள்ளர துணி வந்து. இப்போ இதை மடித்து விட்டோம்னா நமக்கு வந்து 3 இன்ச்சு அளவு கரெக்டாக வந்துடும். இப்போ மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடுவோம். இது வந்து குறுக்க இருக்குது கரை வந்து, அதனால் அதை வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கிறோங்க. நமக்கு வந்து முதல்ல கை வந்து லென்த் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இடுப்பகுதியை கட் பண்ணிக்கலாம். ஏன்னா கைக்கு வந்து பெரிய பார்ட்ரு, அதாவது சைடில் கொடுத்துருக்காங்க. இந்த இப்போ வர்ற சாரீக்கு பூராமே சைடில் தான் வருது. இதை அப்படியே நேராக போட்டு கட் பண்ணிக்கிறோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து இறக்கத்துக்கு எடுத்திருக்கோம். அந்த இறக்கத்தை கணக்கு பண்ணிக்கிறோங்க. கணக்கு பண்ணி கையை வந்து போட்டுக்கிறோங்க. அந்த அளவுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க.
நம்ம தைக்கும்போது எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த நேர் குறுக்க போட்டு கையை எடுத்திருக்கோம், கரை இருக்கிறதுனால. தைக்கும்போதும் அதே மாதிரி தைக்கக்கூடாது, இதை வந்து மாற்றிக்கணும். மாற்றிட்டு இந்த நெட்டு போட்டுக்கிறோங்க. நமக்கு வந்து இடுப்பு ரொம்ப சின்னது தான், உங்களுக்கு இடுப்பு சுற்றளவு அதிகம்லாம் கிடையாது. இது கரை இருக்குது, அதனால் நமக்கு வந்து மடித்து தைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா துணி வந்து 1 இன்ச்சு விட்டால் போதும். மெயின் பீஸை வந்து சேர்த்து வெட்டிக்கிடுவோம், லைனிங் பீஸு கரெக்டாக வெட்டிடுவோம். இப்போ வந்து நம்ம மெயின் பீஸ் வந்து லைனிங் கரெக்டாக கணக்காக கட் பண்ணியிருக்கோம். மெயின் பீஸை மாத்திரம் அதுக்கு ஆல்ரெடி பார்டர் இருக்குது, அதனால நமக்கு வந்து மடிச்சடிக்கிற வேலை இல்லை. இது அப்படியே ஒரு மடிப்பு மடித்து நம்ம தையல் போட்டோம்னா போதும். உங்களுக்கு எந்த அளவுக்கு 3/4 இன்ச்சு வேணுமோ 1 இன்ச்சு வேணுமோ அந்த அளவுக்கு மாத்திரம் சேர்த்து வந்து இதை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. கை வந்து குறுக்க எடுத்திருக்கோம், ஏன்னா நமக்கு வந்து கரை இருக்கிறதுனால, இல்லைன்னா கை வந்து குறுக்க எடுக்கக்கூடாது. இது வந்து முதுகு பகுதிக்கு வந்து நேர் போட்டிங்கன்னா தான் ரவுண்டுலாம் வந்து அழகாக வரும். அதனால் அந்த மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நான் அதை அப்படியே திருப்பிக்கிட்டேன், திருப்பிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை அப்படியே வந்து கிராஸ் கட்டிங்க்கு திருப்பிக்கிறோங்க. ஏன்னா ஃப்ரண்ட் வந்து நமக்கு கிராஸ் தான் வரணும். நல்லா இழுத்து பாருங்க, நம்ம இந்த மாதிரி லப்பர் மாதிரி வருதா அப்படின்னு. கரெக்டாக அளவு எங்கேயும் ஜாயிண்ட் இல்லாமல் பார்த்து எடுத்துக்கிறோங்க. இப்போ நமக்கு வந்து தாராளமாக துணி நிறைய மீதி இருக்குது. பட்டிக்கு கொக்கி பெட்டி வி பெட்டி எல்லாத்துக்கும் எடுக்கிறது. ப்ளவுஸ் வந்து சின்ன ப்ளவுஸு, சாரியில் அதிகமாக இருந்தது துணி, அதனால பிரச்சனை இல்லை உங்களுக்கு. இந்த மாதிரி கட் பண்ணுறது மாத்திரம் நீங்கள் அளவு கரெக்டாக பார்த்து கட் பண்ணிக்கிறங்க. எது எது எந்த பக்கம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்து எடுத்துட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் துணி வந்து தாராளமாக இருக்கும். இது வந்து சாரீ வந்து இந்த கலரு, அதாவது இந்த வெந்தய கலரு, இதில் வந்து நான் பைப்பிங் வைக்கிறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். நான் பைப்பிங் வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து போடுறேன் இந்த வீடியோ வந்து. இப்போ ஈஸியாக வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். இதே மாதிரி இப்போ இது வந்து நான் பைப்பிங் வீடியோ கண்டிப்பாக நான் வந்து போடுறேன், எவ்வளோ ஈஸியாக வைக்கிறது அப்படின்னு, கைக்கும் கழுத்துக்கும் எவ்வளோ நீட்டாக வைப்போம் அப்படிங்கிறத வந்து. இப்போ கை வந்து குறுக்க எடுத்திருக்கோம், அது அப்படியே மாற்றி வந்து முதுகு பகுதியும் பின்பாக, அதாவது ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே மாற்றி எடுத்திருக்கோம். இப்போ நமக்கு வந்து துணி இதில் வந்து தாராளமாக இருக்குது. எவ்வளோ துணி வேணாலும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பட்டி அளவு மாத்திரம் உள்ளே போட்டு இந்த அளவுக்கு வந்து மடித்து வந்து பட்டி போட்டுக்கலாம். அதனால் பிரச்சனை இல்லை. இதுக்கு வந்து கழுத்து பீஸும் நமக்கு வந்து தேவைப்படாது, ஏன்னா நம்ம பைப்பிங் வைக்கிறதுனால. அதனால் இது வந்து கொக்கிக்கு மாத்திரம் அதில் எடுத்துக்குவோம், வளையத்துக்கு வந்து நம்ம மெயின் பீஸ் எடுத்துக்கலாம்.
இப்போ எவ்வளோ அந்தந்த பீஸை வந்து அதில் கரெக்டாக எடுத்து வச்சுருங்க. இப்போ எவ்வளோ ஈஸியாக வந்து லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஈஸியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ வந்து சொல்லித்தரேன். இந்த மாதிரி தான் நான் தச்சு கொடுக்குறது. எது வரைக்கும் ஆல்ட்ரேஷன்லாம் எதுவும் வந்ததே இல்லை. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ப்ளவுஸ் தைச்சு பாருங்கள், கரெக்டாக வந்ததுன்னா அளவை மாற்றாமல் அதே மாதிரியே தைங்க. என்ன உங்களுக்கு வந்து டவுட் இருந்ததுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து இப்போ இதை விட எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது ஃபுல்லாக நான் சொல்லித்தரேன்.